எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் நைட்டு டின்னருக்கு வரகரிசி கஞ்சி பண்ண போகிறேங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வரகரிசி கஞ்சிக்கு ஒரு கிளாஸ் வரகரிசி எடுத்து நல்லா கழுவி அதை அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேங்க. கூடவே பாசிப்பருப்பு அதே கிளாஸில் ஹாஃப் கிளாஸ் எடுத்து நல்லா வறுத்து வறுக்கிறேங்க. வறுத்த பாசிப்பருப்பையும் இந்த வரகரிசியோடு போட்டு நல்லா கழுவி வச்சுக்கோங்க. கூடவே தாளிக்கிறதுக்கு வந்து பேருக்கு ஒரு பட்டை, கிராம்பு, கொஞ்சம் சோம்பு, பிரியாணி இலை, ரெண்டு ஏலக்காய் வச்சுருக்கேன். சின்ன குக்கர் வச்சு அதில் கொஞ்சம் எண்ணெய் எண்ணெய் ஊற்றி வச்சுக்கோங்க. அது கூடவே தாளிக்கிறதுக்காக கொஞ்சம் பூண்டு, பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி, கொத்தமல்லி இதெல்லாம் வச்சுருக்கேங்க. எண்ணெய் காஞ்சதும் இந்த மசாலா ஐட்டமெல்லாம் போட்டுடலாங்க. கூடவே ஒரு ஒரு இது போட்டுடலாங்க. பச்சை மிளகாய், பூண்டு நல்லா வறுக்கணும். பெரிய வெங்காயம், தக்காளியும் கொத்தமல்லியும் போட்டுடலாங்க. பாருங்க, இதெல்லாம் நல்லா வதங்குனதும் இந்த வரகரிசி இதையும் போட்டுடலாம், ஒன்றா போட்டுடலாங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. நான் கொஞ்சம் சீக்கிரமாக பண்ணணுன்றதுக்காக சுடுதண்ணி வச்சு வச்சுருக்கேங்க. சுடுதண்ணி தான் ஊற்ற போகிறதுல. தேவையான அளவு சுடுதண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றியாச்சு, கொதிக்குதுங்க. இது ஒரு நாலு விசில் விட்டால் போதுங்க, நம்ம கஞ்சி ரெடி ஆயிரும். நாலு அஞ்சு விசிலே வந்தாச்சுங்க. இந்த நான் ஓப்பன் பண்ணுறேன் பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்த சுட சுட ரெடிங்க நம்ம மசாலா கஞ்சி. இது கூட வேர்க்கடலை துவையலோ இல்லை கொத்தமல்லி துவையலோ வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லா இருக்குங்க. ஹெல்த்தியான ரொம்ப சிம்பிளான ஒரு ரெசிபி, ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.